அப்செட்டாக இருந்துச்சு. சரி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர்த்துக்கிட்ட நம்ம பேசணும்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும் இல்லையா? அதனால தான் நிறைய உறவுகள் வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய கமாண்டு பேட் கமாண்டும் போடுறாங்க, சில நல்ல கமாண்டும் போடுறாங்க. நல்லவங்களை மட்டும் நம்ம வரவேற்கிறோம். தீயவர்கள் அவங்க வந்துட்டு நம்ம ஒரு செய்கிற தொழிலை வந்து அவங்க எதிர்மாறாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்துட்டு அது பிடிக்காதனால அவங்க பேட் கமெண்ட் போடுவாங்க. கண்டிப்பாக இப்போ நம்ம ஒரு விவசாயத்தை பற்றி போடுறோம், அவங்க வாங்கி விற்கும் வியாபாரியாக கூட இருப்பாங்க. அவங்க கமெண்ட் பண்ணுறவங்க அவங்களுக்கு பிடிக்காதையும் கூட இருக்கலாம். அதனால் வந்துட்டு நம்ம என்றைக்குமே வந்துட்டு இதுவாக தான் இருக்கும். ஒரு பெண்கள் வீடியோ போட்டாலும் அதற்கு தகுந்த மாதிரி கமெண்ட் வருது. ஒரு ஆண்கள் வீடியோ போட்டாலும் லைக் டன் அக்கா வாங்க welcome, thank you அக்கா, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி, thank you. Hi தம்பி அப்படிங்கிறீங்க, thank you அக்கா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னக்கா சாப்பிட்டீங்க? மதியம் சொன்னீங்க, ஆமாம் லைவில் சொன்னீங்க. ஓகே, உங்கள் வீட்டில் how are you அப்படிங்கிறீங்க, thank you அக்கா, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்கள் தம்பிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். திருநெல்வேலி நான் வரேன் அக்கா, ஒரு விவசாயியை சந்திக்கிறதுக்கு வரணும், என்னுடைய நண்பனை சந்திக்கிறதுக்கு வரணும். அப்போ வரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கும் வரேன், ஓகேவா? Thank you அக்கா, ரொம்ப நன்றி. உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. எல்லோரும் பெண்கள் வந்து வீட்டோட வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். துணி துவைக்கணும், வீட்டு வேலை இருக்குது, அது இதுன்னு இப்போ பொழுது போகிறது தெரியாது. துணி துவைக்கணும், சமையல் வேலை இருக்குது, அப்புறம் போய் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரணும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கணும், அது பண்ண அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கணும், வீட்டு துடைக்கணும், வீட்டு கழுவணும், எத்தனை வேலை இருக்கும். ஓகேவா? வாங்க தேவிகாமா, இந்த நேரலையில் நான் வேலை பார்க்க போவேன், லைவ் பார்க்க வர மாட்டேன், லைவ் போட்டு இருக்கீங்க அப்படிங்கிறீங்களா? என்ன பண்ணுறது, நான் இதே மைண்ட் அப்செட்டாக இருந்துச்சு. தாய் தம்பி வீட்டில் வேலை இருந்துக்கிட்டே, தாய் தம்பி வீட்டில் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கிறது அப்படிங்கிறீங்க. ஓகே ஓகே, ஏன் தேவிகாம்மா முறைக்கிறீங்க? ரெண்டாவது லைக் போடுங்க. ஹாய் தேவிகா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா சொல்கிறாங்க. Thank you thank you அக்கா. ஏன் தேவிகாம்மா கோவமா மேலே? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? Thank you. அம்மா என்ன பண்ணுறாங்க? Thank you உறவுகளே, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Welcome, என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் தேவிகா சிஸ்டர், பாருங்கள் தேவிகாம்மா பாருங்கள், அவங்க விஎம்எஸ் கேட்குறாங்க. ஒரு லைக் போடுங்க தேவிகாம்மா, லைக்கே போடல. உங்கள் நேம் ப்ளீஸ். அக்கா பாருங்கள், உங்கள் நேம் கேட்குறாங்க.
லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அவங்களும் சேனல் தான் தேவிகாம்மா. நல்லா லைவ் போடுவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா வெகுளியான கேரக்டரு. ஹாய் லைக்கு டன் அப்படிங்கிறாங்க. வாங்க அக்கா, அலமேலு அக்கா வாங்க. Thank you, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? அப்படியே வீடியோவுக்கு போகும்போது ஒரு கமெண்ட் போட்டு போங்க. அப்போ தான் உங்கள் சேனலுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ண முடியும். நிறைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால உங்கள் வீடியோஸ் முன்னாடி வரமாட்டேங்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது ஏதோ ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுவேன். ஓகேவா? என்னுடைய ரீசன் நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன். நான் என்றைக்குமே பொய் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஓகேவா? என்றைக்குமே உண்மையாக தான் இருப்பேன். தம்பி எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா. நல்ல ஒரு பதிவு போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாங்க அலமேலு அக்கா, ரொம்ப சந்தோஷம். வீடியோலாம் ஓகே தம்பி, ஓகே தம்பி அப்படிங்கிறாங்க. Thank you அக்கா, ரொம்ப நன்றி. எப்படி போயிட்டுருக்கு உங்கள் சேனல்? நல்லா போயிட்டுருக்கா? லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ரொம்ப நன்றி. ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருக்கீங்க இருக்கீங்க. ஆமாம் அக்கா, பார்ப்பேன், வீடியோஸ்லாம் பார்ப்பேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போயிட்டு நான் பார்ப்பேன்க்கா. அதுதான் என்னுடைய கொள்கை. உங்கள் சேனல் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறீங்களா? ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப thank you, ரொம்ப சந்தோஷம். வீட்டில் இருக்கிறீங்களா? நல்லா பார்த்துக்காங்க, பசங்களை நல்லா பார்த்துக்காங்க. ஓகே, ரொம்ப நன்றி தம்பி. ஆட் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம்க்கா, ரொம்ப நன்றி. Thank you thank you. என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தேவிகாம்மா என்ன சாப்பிட்டீங்க மதியம்? அக்கா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Thank you thank you, ரொம்ப நன்றி. ஐந்து பேர் லைக் போட்டிருக்கீங்க. வாங்க, welcome. யார் வந்திருக்கீங்க? வாங்க உறவுகளே. தம்பியின் ஐந்து ஜா தமிழ் விற்கப்படவில்லை. புரியல மோகன் ப்ரோ. இது கோணப்பனா என்ன சொல்கிறீங்க? லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி அண்ணே. என் கூட வேலை செய்கிறவர் அவர், நைட் ஷிஃப்ட்டு அண்ணா, ரொம்ப நல்லவங்க. Thank you. பதினோரு முப்பது மணிக்கு சாப்பிட்டேன் மதியம் சாப்பாடு. ஓகே தேவிகாம்மா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வீட்டில் எல்லோரும் நலமான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை. காலையில் பதினோரு முப்பது மணிக்கு சாப்பிட்டேன். நானும் அப்போ தான் சாப்பிட்டேன். பதினோரு முப்பது மணிக்கு, பதினொன்று நாற்பதுக்கு சாப்பிட்டேன். வே ஒரு வேலை விஷயமா போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டு அப்புறம் தான் சாப்பிட்டேன். லேட் ஆயிடுச்சு சாப்பிட்டேன். காலையிலேருந்து லைவ் போடலையா, சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் லைவ் போடுறேன் இல்லையா? இந்த நேற்று ரெண்டு மணி நேரம் போட்டுறாட்டுங்குது. காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் போட்டேன். தேவிகா இனிய மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க அம்மா அப்படிங்கிறாங்க நம்ம அலமேல் அக்கா. பாருமா தேவிகா அம்மா, பாரு நம்ம அலமேல் அக்கா கேட்குறாங்க. அவங்களும் ஒரு சேனல் தான். நீங்கள் சேனலா தேவிகாம்மா? அவங்க இல்லைம்மா, ஒரு வீடியோ தான் போட்டிருப்பாங்க. வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தேவிகாம்மா அலமேல் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களும் ஒரு நல்லா வீடியோ போடுவாங்க. சாம்பார் ரசம் தயிர் சாப்பிட்டேன்பா அப்படிங்கிறீங்க. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
வாங்க வாங்க, யார் வந்திருக்கீங்க? என்னமோ இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? தமிழில் கமெண்ட் பண்ணுப்பா, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, சாரி. அப்படியே மேலே பாருங்கள், த்ரீ டாட் இருக்கும். அந்த டாட் டச் பண்ணி அப்படியே ஒரே ஒரு லைக் போடுங்க. என்னுடைய சேனலுக்கு ஒரு லைக் போட்டால் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இருபத்தெட்டு பேர் இருக்கீங்க, வாங்க welcome உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். இருபத்தெட்டு பேர் இருக்கீங்க, வாங்க welcome, thank you. என்னுடைய நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உறவுகளே. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you உறவுகளே, thank you. ஏழாவது லைக்கு போட்டு போட்டு லைக் எடுக்கிறாங்க, யாராக இருக்கும்? Thank you உறவுகளே. Seventy nine members வாட்சிங், thank you, thank you. என்னுடைய நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, எங்கேருந்து எல்லா ஊர்லேருந்து எனக்கு ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தை சொல்லுகிறேன். தேவிகாமா அண்ணா ஏதோ இங்கிலீஷில் போடுறாங்க, கமெண்ட் படித்து சொல்லுமா. இருக்கியா? வேலை இருக்கா தேவிகாமா உனக்கு? வீட்டு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். ஐம்பத்தி ஒம்பது பேர் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க welcome, வாங்க welcome உறவுகளே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. என்னுடைய நேரலைக்கு வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு உறவுகளே. வாங்க welcome, வாங்க. அறுபத்தி மூணு பேர் இருக்கீங்க, வாங்க welcome, thank you. ரொம்ப நம் ரொம்ப ரொம்ப நன்றி உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். நேரலைக்கு வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செகண்டு தான் பிளாக் அவங்க என்ன கமெண்ட் போட்டாலும். முப்பத்தி மூணு பேர் இருக்கீங்க, வாங்க welcome உறவுகளே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஏழு பேர் லைக் போட்டிருக்கீங்க.
இப்போ வந்து அறுபத்தெட்டு பேர் இருக்கீங்க. வாங்க welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று கேட்டுக்கிறேன். எந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு கல்யாண நாள், திருமண நாள் யாருக்காவது இருந்தால் எமது சேனல் சார்பில் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. யாரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. வாங்க welcome. Thank you, thank you உறவுகளே, thank you. Seven bike வந்திருக்கு, வாங்க welcome. Thank you. Fifty seven members வாட்சிங். Thank you உறவுகளே, ரொம்ப நன்றி. யாருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். வாங்க welcome. நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உறவுகளே. Thank you, thank you. முப்பது பேர் இருக்கீங்க. வாங்க welcome. எங்கே யாரும் கமெண்ட் பண்ணவே இல்லையே, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு இன்னைக்கு நேரலைக்கு? ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வாங்க welcome, thank you. என்னோட நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலே பாருங்கள், மூணு புள்ளி பட்டன் இருக்கும். அந்த புள்ளி பட்டன் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க நீங்கள்? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? என்னுடைய சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நான் ஒரு விவசாயி.
என்னுடைய சேனல் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும்னு என்னுடைய ஆசை. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்க. நான் காலையில் சாப்பிட்டு தான் சா கா சாயங்காலம் இன்னும் சாப்பிடல, மதியம் சாப்பிட்ணும். இதுக்கு மேலே தான் சாப்பிட்டு வேலைக்கு போகணும். ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊர் என்ன ஊர் சொல்லுங்கள். Thank you. என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் என்னுடைய சேனல் நல்ல நிலைமைக்கு போயிட்டு நல்லா இன்கம் வந்துச்சுன்னா நிறைய மக்களுக்கு உதவி பண்ணணும். அதான் என்னுடைய ஆசை, என்னுடைய கனவும் கூட. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி உறவுகளே. சென்னை சூப்பர் சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றி. Thank you. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். என்னோடய நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உறவுகளே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you. ரொம்ப சந்தோஷம். வீடியோலாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you உறவுகளே, ரொம்ப நன்றி. உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? இன்றைக்கி யாருக்காவது கல்யாண நாள், யாருக்காவது திருமண நாள் இருந்தால் எமது சேனல் சார்பில், யாருக்காவது பிறந்த நாள் கல்யாண நாள் இருந்தால் எமது சேனல் சார்பில் எல்லோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு உறவுகளே. ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த ஊர் அண்ணா அப்படின்னு கேட்குறீங்க. நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி. நான் ஒரு விவசாயியும். நான் கொஞ்சம் கடன் பிரச்சனைனால கொஞ்சம் ஒர்க்கு வேலைக்கு வந்திருக்கேன். ஒசூர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். விஆர்எல் கம்பெனியில் வந்து ஒரு ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Thank you, ரொம்ப நன்றி. நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி. சின்ன திருப்பதிங்கிற ஒரு கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. புரட்டாசி மாதம் வாங்க எங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு கோயிலுக்கு. சேலம் வந்துட்டு சேலம் பஸ் ஸ்டாப் வந்து இறங்கிட்டு சேலம் ஓமலூர் மறுபடியும் வந்து இறங்கிட்டு ஓமலூர்லேருந்து எங்கள் ஊருக்கு நிறைய பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸில் ஏறி வாங்க. எஸ் ஒன்று, ஓ நைன் ஓ நைன் வரும், ஓ டூ வரும், ஓ பதிமூணு வரும். இந்த மாதிரி பஸ்ஸுங்கெல்லாம் நிறைய வரும். சின்ன திருப்பதிங்கிற ஸ்டாப்பை கேட்டு வந்துட்டு அந்த கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். முன்னாள் முதலமைச்சர் வந்து அந்த கோயிலுக்கு அதிகமாக அதிகமாக வருவாங்க. எங்கள் ஊர் கோயில் செம்ம ஃபேமஸ். மூன்று முறை நான்கு முறை வந்திருக்காரு. முதலமைச்சராக இருக்கும்போதே வந்திருக்காரு. இப்பயும் பக்கமாக வந்திருக்காரு ரெண்டு வாட்டி. ஹாய் அண்ணே, வாங்க. எங்கள் குருநாதர் அண்ணா வந்திருக்காங்க, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா என்ன? ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thank you அண்ணா. என்னுடைய சேனல் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் பூரா நீங்கள் தான். கண்டிப்பாக எத்தனை முறை வேணாலும் நான் சொல்லுவேன், ஓகேவா?
முப்பத்தி நாலு பேர் இருக்கீங்க. அப்படியே ஒரு லைக் ஒன்று போடுங்க அண்ணே. ஏழுமலை அண்ணா எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்க, வீட்டில் எல்லோரும் நலமா, விவசாயமெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கேண்ணே. என்ன பண்ணிகிட்ருக்காங்க வீட்டில், பசங்களாம் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்களா? Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. எட்டாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. Like done, thank you, thank you அண்ணே. கண்டிப்பாக அண்ணாவை பார்க்குறதுக்கு கூடிய விரைவில் ரொம்ப இன்னும் ஒரு பதினோரு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி நாளைக்குள்ளே சேலரி கொடுப்பாங்க. ரெடி பண்ணிவிட்டு ஒரு பேண்ட் ஷர்ட் நல்லா நீட்டாக எடுத்துக்கிட்டு அப்படியே வெள்ளை ஷர்ட்டு அப்படியே ஒரு பேண்ட்டு நல்லா கும்முன்னு போட்டுக்கிட்டு வரேன். நான் அண்ணன் பக்கத்தில் நின்று ஒரு வீடியோ எடுத்து அப்படியே யூடியூப்பில் போஸ்ட் பண்ணி என்னுடைய சேனலுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் அண்ணன் மட்டும்தான் சொல்லிவிட்டு ஒரு வீடியோ ஓன் வாய்ஸில் போடுறேனே. ஓகேவாண்ணா? மூஞ்சி காட்டி வீடியோ போடு போடும்பீங்க. நான் உங்கள் உங்களை பக்கத்தில் நிற்க வச்சு உங்களை புகழ்ச்சியாக பேசி உங்களோட நின்று ஒரு வீடியோ எடுத்து எடுத்து போட போகிறேனே. Thank you அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜோஸ் ஜோமஸ் பாண்டு ஜேம்ஸ் பாண்டு வாங்க, welcome. நலமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மேலே பாருங்கள், மூணு புள்ளி பட்டன் இருக்குது. அந்த புள்ளி பட்டன் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் போடுங்க. ரொம்ப சந்தோஷம். என்னோடய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நன்றி. Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. நான் ஏழுமலை அண்ணா, ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். குரு இல்லை என்றால் சிஷியன் பெரிய இடத்துக்கு வர முடியாது. குருநாதர் நீங்கள் இருந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன், இன்னும் பயணித்து கொண்டிருக்கிறேன். Thank you, thank you, ரொம்ப நன்றி ஏழுமலை அண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க welcome. இருபத்தி மூணு பேர் இருக்கீங்க. வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நலமா சாப்பிட்டீங்களா? நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான பாதை அமைம்போது நமக்கான காலம் பிறக்கும். அன்புறவர்களே, உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன். என்றும் நம் வாழ்வில் விவசாயம் நம்ம என்றும் தலை நாட்ட வேண்டும், என்றும் தர்மத்தை தலை நிறுத்த வேண்டும். அன்புறவர்களே, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம் அன்புறவர்களே. வாங்க welcome. என்னுடைய நேரலைக்கு வந்த six seven four three six zero seven seven அப்படின்னா புரியல நண்பா. என் பெயர் என்ன? ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் பெயர் எனக்கு தெரியல.
Thank you, ரொம்ப நன்றி. என்னோட நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வாங்க அண்ணே, சென்னை அண்ணா வாங்க, welcome. Thank you அண்ணே, ரொம்ப நன்றி. நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா அண்ணே? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா அண்ணே? சென்னையிலேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you அண்ணே. Thank you thank you thank you, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா அண்ணே? அப்படின்னு சாப்பிடல, போய் தான் சாப்பிடணுமா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. Thank you. போய் தான் சாப்பிடணும். ரொம்ப அழகாக இருக்கீங்களா? ஓகே அண்ணே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you அண்ணே, thank you, ரொம்ப சந்தோஷம். Thank you James அண்ணே, ரொம்ப நன்றி. இந்த இறைவன் கொடுத்த வரம். இன்னொரு அதிசயம் பாருங்க, நல்லா இருக்கும். அப்போ நம்பர் வேணுமா? இல்லை நான் வேண்டாம். நீங்கள் வேணும்னா ஃபோன் பண்ணுறதா இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், பேசுங்க, ஓகேவா? எதுக்கு தேவையில்லாத நம்பர்? ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கோசரம் ஃபோன் பண்ணீங்களா பரவாயில்ல, தேவையில்லாத பேசக்கூடாது இல்லையா? நமக்கு யாரோட நம்பரும் வேணாம். நான் சேலம், நான் சேலம் ப்ரோ.
ஓகே, நானும் இந்த நேரலை முடித்துக் கொள்கிறேன். பாய் சொல்லுங்கள் உறவுகளே. பாய் பாய் சொல்லுங்க. நானும் நேரலை முடித்துவிட்டு சிறிது நேரம் உறங்கிவிட்டு இரவு நேரங்களில் வேலைக்கு செல்ல வேண்டும். கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஒசூர் ஒசூரில். வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே பாய் உறவுகளே. வியாபாரம் அப்படி. கம் கம் கண்ணு சூப்பராக இருக்கா? என்னப்பா இப்படி சொல்கிறீங்களேப்பா. Okay bye.